Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ஒரு மனுஷனுக்கு வந்து நிறைய கற்பனைகள்லாம் இருக்கும் இல்லையா? ராஜா மாதிரி வாழணும், அரசனை போல் வாழ்வு, அதே சமயத்தில் பெரும் பணக்காரனான ஒரு வாழ்வு, பதவி உயர்வுகள், இது சார்ந்த விஷயங்கள்லாம் எனக்கு நடக்கணும், நான் வந்து அரசியலில் இந்த நிலைமையில் இருக்கணும், ஒரு சினிமா நடிகராக இது இவ்வளோ பெரிய புகழில் இருக்கணும் நான், அதே மாதிரி ஒரு ராஜா மாதிரி யானை கட்டி வந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை எனக்கு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசைகள்லாம் இருக்கும். நம்மளையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம சாதிக்கணும்னு ஒரு எண்ணம் நமக்குள்ளார வந்துகிட்டே இருக்கும். எல்லாரோடைய ஆசைகளும் அதாக தான் இருக்கும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பணக்காரனாக வாழணுங்கிற ஆசைகள் தான் பெரும்பாலானவங்க இருப்பாங்க. அதுக்காக தான் உழைக்கிறோம், அதுக்காக தான் ஓடுறோம், அதுக்காக தான் சம்பாதிக்கிறோம், எல்லாமே அதுக்காக தான். ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சராசரியான ஒரு வாழ்க்கை போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இறை மீது அதிகமான ஆற்றல் இருக்கக்கூடியவன் இறைவனுடைய அருள்கருணை இருந்தால் போதும், எனக்கு ஒரு வேளை சோறு கிடைச்சா கூட போதும், இறைவனுடைய அருள் கடாட்சம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை, எனக்கு வந்து பெரும் புகழ் செல்வத்தோடு வாழணுங்கிற வாழ்க்கை தான் எனக்கு ஆசை, அதை நோக்கி தான் என்னுடைய வாழ்க்கை பயணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இருக்கக்கூடியவங்க இயற்கையிலேயே ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் நல்ல அமைப்புகள் இருந்துச்சுன்னா பிறக்கும் பொழுதே வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இயற்கையிலேயே பிறக்கும் பொழுதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அப்பாவோ அவங்க தாத்தாவோ முன்னாடி சொத்துக்கள்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சொத்து பத்துகளோடு அவங்க வாழ்க்கைகள் வந்து ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கை கெட்டுறது வாய் கெட்டலைங்கிற மாதிரி வாய்க்கும் வயிற்றுக்குமே பத்தாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் கூட வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ஜாதக அமைப்புகள் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அவங்களுடைய எதிர்காலம் வந்து அந்த மாதிரி சிறப்பாக இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாதக ரீதியாக வந்து திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத விதமாக அவங்க போவாங்க, ஒரு சும்மா சில்ட்ரன் ஒரு லாட்ரி வாங்குவாங்க, திடீர்னு பணக்காரராக மாறிடுவாங்க. அந்த லாட்ரியில் வந்து பெரிய பெரிய தொகை வந்து பெரிய பணக்காரராக மாறிடுவாங்க. அதே சமயத்தில் பெரிய பணக்காரராக இருக்கக்கூடியவங்க ஒரு பிஸ்னஸ்க்காக ஒரு பணத்தை எடுத்துகிட்டு போவாங்க, திடீர்னு இழப்பு ஏற்பட்டு அவங்க பிச்சைக்கார நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு கூட வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இறை வழிபாட்டின் மூலமாகத்தான் எல்லாத்துக்குமே தீர்வு காண முடியும். அப்போ இறை வழிபாடு இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யவே முடியாது. ஆனால் நமக்குள்ளார அந்த இறை சார்ந்த விஷயங்களில் வந்து ரொம்ப குழப்பங்கள் வந்து நிறைய உண்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இறை மீது கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை வருது. இன்றைக்கி தான் அஷ்டமியில் வந்து காலபைரவர் வந்து மகிழ்ச்சியோடு இருக்கிறாரு. பிரதோஷ காலகட்டங்களில் நந்தீஸ்வரர் மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. ராகு காலங்களில் துர்காதேவி மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி வரக்கூடிய காலகட்டங்களில் முருகப்பெருமான் மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. சதுர்த்தி காலகட்டங்களில் விநாயகர் பெருமான் மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. ஸோ அவங்களுக்கெல்லாம் நிறைவான உணவுகள் கிடைக்கிது. காரணம் என்னென்னா மக்களுக்கு இறை மீது நம்பிக்கை வந்திருக்குது. இந்த இறை நம்பிக்கையை வந்து முறையான பாதையில் சரியான இடங்களில் கொண்டு போனாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் நினச்ச எல்லா விஷயங்களுமே வந்து கண்டிப்பாக நடக்கும், நடக்காமல் போகவே போகாது. ஸோ இந்த ராஜா போல் எனக்கு ஒரு வாழ்க்கை அமையணும், இப்போ அரண்மனை வாழ்க்கை எனக்கு அமையணும், பெரும் பணக்காரராக வாழணும், பெரும் பதவி உயர்வு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க திருச்சுழி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பூமீஸ்வரரை போய் வழிபாடு செய்யணும்.
பிரளய காலங்களில் ஏற்பட்ட தண்ணியை வந்து சுழிச்சு பூமிக்குள்ளார அவர் கொண்டு போனதுனால தான் அந்த திருச்சுழி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அவர் பேர் பூமீஸ்வரர். அவரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான பதவி, புகழ், பட்டம் எல்லாமே கிடைக்கும். ஸோ அப்படி இருந்தால் எல்லாருமே போய், ஏன்னா கண்டிப்பாக நம்ம ஆளுங்க கேள்வி கேட்பாங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு போனால் எல்லாருமே போய் வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. அந்த கோயிலை முதல்ல கண்டுபிடிக்கிறதே இந்த வீடியோ எத்தனை பேர் பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோ 100 பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 100 பேரில் ஒரு 75 பேர் ஃபாரினில் இருக்கிறவங்களா தான் இருப்பீங்க. அவங்க வந்து அந்த கோயிலை தேடி கண்டுபிடிச்சி போய் வழிபாடு செய்ய மாட்டீங்க. மீதி 25 பேர் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் கிடைச்சாலும் கூட அதை அனுபவிக்கிறதுக்கும் இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். அது இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம அதை முழுமையாக அனுபவிக்க முடியும். இன்றைக்கி ஒரு தகவல் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், நான் அவ்வளோதான். இப்போ திருச்சுழியில் இருக்கக்கூடிய பூமீஸ்வரரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எத்தனை பேரால் போய் செய்ய முடியும்? அப்படி இருக்கக்கூடியவங்க தான் வந்து அந்த உயர் பதவிகளை அடைய முடியும். பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே ஆசிரியர் தான் பாடம் எடுக்கிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 பசங்க படிக்கிற இடத்துல ஒரே ஆசிரியர் தான் எல்லாருக்கும் பாடம் எடுக்கிறாரு. ஒரே பள்ளியில் தான் அமர்றாங்க, ஒரே வகுப்பறையில் தான் உட்காந்து பார்க்குறாங்க. இதில் எத்தனை பேர் கலெக்டர் ஆகிறாங்க, எத்தனை பேர் லாயராக இருக்கும்? ஏன் எல்லாருமே ஆக வேண்டியதானே, ஏன் ஆகிறது இல்லை? ஸோ இறைவன் வந்து யாருக்கு என்னென்ன விஷயங்களை தரணும்னு நினைக்கிறாரோ அதை தானே கொடுப்பாரு. இவனுடைய திறமையை ஒரு விஷயத்தில் வச்சிருப்பாரு, இன்னொருத்தனுடைய திறமையை இன்னொருத்தர் விஷயத்தில் வச்சிருப்பார். ஆனால் இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒரு திறமையை தன்னுள் வைத்து தான் இருப்பான். அதை கண்டுபிடிச்சி எடுத்து வெளியில் வரவன் ஜெயிச்சிட்றான். அதை தெரியாமே கடைசி வரலும் சுற்றுறவன் தோற்று போயிடுறான். ஸோ எப்பயுமே பாருங்கள், இந்த கமெண்ட் போடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி தவறான கமெண்ட் போடுறவங்க, கேவலமான கமெண்ட் போடுறவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு லெவலுக்குள்ளாரே தான் இருப்பாங்க. அதுக்கு மேலே வளரவே மாட்டாங்க. அவங்க யார் வீடியோ போட்டாலும் சரி, யார் வீடியோ போட்டாலும் ஒரு கமெண்ட்டை போட்டால் சைலண்டாக உட்காந்துரும், அவங்க லைஃப் அவ்வளோதான். ஆனால் இந்த கமெண்ட்டில் வந்து அடிபட்டு அடிபட்டு பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு வரவங்க பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் அடுத்த லெவலில் போயிட்டே இருப்பாங்க. அதுபோல் இறைவன் எந்த விஷயத்தை யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்க தான் கொடுப்பாங்க. ஸோ பூமீஸ்வரர் வந்து நிறைந்த பதவி உயர்வையும் அதே சமயத்தில் மிகப்பெரிய புகழையும் பெரும் செல்வந்தரனை போல ஒரு விஷயங்களையும் வந்து உருவாக்கி கொடுப்பாரு. அதனால் இறைவனுடைய அனுகிரகம் இருக்கக்கூடியவங்க இந்த பூமீஸ்வரரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்களும் ஒரு மிகப்பெரிய வசதி வாய்ப்பு செல்வம் தரும் ஒரு அரசனை போல வாழலாம். நன்றி.